அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த காலையிலே உங்களை சந்திப்பது எவ்வளவு பெரிய பாக்கியமாய் இருக்கிறது. ஆண்டவர் உங்களை நிச்சயமாகவே ஆசீர்வதிப்பார். வேதத்திலே உங்களுக்கு ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். உபாகமம் பத்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம், உனக்கு நன்மை உண்டாயிருக்கும்படி அவர் கட்டளைகளை கைக்கொள். ஒவ்வொரு மனிதனுக்கும் நன்மை வேணும், ஆசீர்வாதம் வேண்டும், நல்ல படித்ததும் வேலை வேண்டும், நல்ல திருமணம் நடைபெற வேண்டும், பிள்ளைகள் பிறக்க வேண்டும் என்றெல்லாம் நல்ல ஆசைகள் இருக்கின்றன. ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு நன்மை உண்டாகும்படி அவர் கட்டளைகளை கைக்கொள். கடவுளுடைய வசனத்தை ஒவ்வொரு நாளும் நீங்கள் கை கொள்ள வேண்டும். உங்களுக்கு அவர் நன்மை செய்வார். வேதம் சொல்லுகிறது, உபாகமம் இருபத்தெட்டாம் அதிகாரம் பதினொன்னாம் வசனத்தில், உனக்கு பரிபூர்ண நன்மை உண்டாக தேவன் கட்டளையிடுவார். உபாகமம் இருபத்தெட்டு ஒன்று, இந்த வசனத்தை கவனமாய் கேட்டு இதன்படி செய், பரிபூர்ண நன்மை உண்டாக உனக்கு கட்டளையிடுவார் என்று சொன்னார். உனக்கு நன்மை உண்டாகும், ஒரு ஆசீர்வாதம் உண்டாகும். வசனத்தை கை கொள்ளுங்கள். நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் வசனம் அறுபத்தெட்டு சொல்லுகிறது, தேவரீர் நல்லவரும் நன்மை செய்கிறவருமாய் இருக்கிறீர் என்று சொல்லி இந்த சங்கீதம் சொல்லுகிறது. அவர் நல்லவர், நன்மை செய்கிறவர். நன்மை செய்ய வேண்டும் என்றால் இந்த வசனத்தை கை கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் காலையில் எழும்பி இந்த வசனத்தை படியுங்கள். இதில் நடக்க வேண்டும் என்று தீர்மானம் பண்ணுங்கள். தாவீது சொல்லுகிறான் சங்கீதம் பதினெட்டு பதினொன்றில், என் தேவனுடைய வழியை கை கொண்டு நான் வந்தேன், அவருக்கு துரோகம் பண்ணவில்லை என்றார். ஆகினால் ஆடுகளை மேய்த்தவன் அரசனாக மாற்றி உயர்த்தினார். நன்மை செய்தார், உங்களுக்கும் செய்வார், உங்களையும் ஆசீர்வதிப்பார். அப்படி செய்ய வேண்டும் என்று ஒரு சிறு ஜெபத்தை உங்களுக்காக செய்யட்டும். ஆண்டவரே, உனக்கு நன்மை உண்டாகும்படி வசனத்தை கைக்கொள். உங்க பிள்ளைகள் தினமும் கடவுளுடைய வசனத்தை வாசித்து கை கொண்டு நன்மைகளை பெற்றுக்கொள்ள, ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள, மேன்மைகளை பெற்றுக்கொள்ள, உயர்வை பெற்றுக்கொள்ள கட்டாய உதவி செய்யும் அப்பா, கட்டாய உதவி செய்யும். அவர்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.